சீமான்னா உடனே எவ்வளோ காசு கொடுத்தாங்கடா? ஏண்டா முத்தாரு எவ்வளோ காசு கொடுத்தாங்க உனக்கு? காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிற கைக்கூலி தானடா நீ. போய் விய்யு. ஏன் லேகியம் விற்க முடியலையா? லேகியம் யாரும் வாங்குறது இல்லையா உங்ககிட்ட? வாங்கம்மா வாங்க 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 வாங்க, காலையில் ஒரு உருண்டை, நைட்டு ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டை உருண்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நீ வந்து அதுக்கு லேகியம் பலான பலான லேகியம் வித்த நாய் தானே நீ. இது வரைக்கும் வருது, இது வரைக்கும் வருது. நான்லாம் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, எங்கள் அண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, அன்புக்குரிய அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவரெல்லாம் தாண்டி பேசுவேன். நம்ம வந்து ஒரு பெண் வேண்டாம், அது அந்த அந்த தரங்கட்ட நாய்கிட்டலாம் நம்ம தரம் தாழ்ந்து போகக்கூடாது. இவன்லாம் தரம் இல்லாத ஒரு நாய். இவன் முத்தாருக்கு வந்து ஒரு வீடியோ போடுறதே அசிங்கம், அவமானம். ஆனால் இவனை செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? இவனை அடிக்கணும்னா நாலு பேர் பார்க்கணும்ல. இந்த நாயை, பொறுக்கி நாயை, புறம்போக்கு நாயை, உன்னை வந்து விளக்கமாறு செருப்பு எங்கிட்ட சாதாரண விளக்கமாறு இல்லை, கக்கூசு கூட்டுற விளக்கமாறு கொண்டு வருவோம். கட்ட துறப்பட்டு ஒருத்தர் வருவார் தெரியுமா, அவரு கூட கூப்பிடுவார். இப்போ என் பேர பிள்ளையெல்லாம் வாங்க, என் பேர பிள்ளையா வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். அந்த அவர் அவராச்சும் நாகரிகமாக பேசுவார். அவர் உண்மையிலே வைத்தியம். இந்த நாய் வந்து காசுக்கு கூலிக்கு மாறிடுச்ச நாய் இது. இது வந்து குரல் மட்டும்தான் கொடுக்கும். லேகியம் இன்னொருத்தருது, லேகியத்துக்கு ஓனர் ஒருத்தர், இவன் கூவுற பார்ட்டி. எடுபடி அந்த லேகியம் பாட்டில் திறந்து வைக்கிறது, மைக்கை பிடிச்சிட்டு பேசுவாங்க தெரியுமா? ரோட்டில் உட்காந்துருப்பாங்க, துண்டு போட்டுக்கிட்டு ஒரு பெட்ஷீட்டை போட்டிருப்பாங்க, சுற்றிரும் பாட்டிலு. காலையில் இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா போகும், நைட்டில் சாப்பிட்டா நல்லா போகும், மதியம் இதை சாப்பிட்டா நல்லா போவீங்க, நல்லா காற்று ஃப்ரீயாக போகும். இந்த மாதிரி லேகியம் வித்த பையன் ஒரு அம்மாடா, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அம்மாடா, பெண்கள்டா, உன் மனைவி ஒரு பெண்ணுடா, நீ பெத்த பொண்ணு ஒரு பெண்ணுடா, பெண் குலத்துக்கே எதிரியான துரோகி நாயே, ஈத்தர நாயே, கேவலங்கெட்ட நாயே, முத்தார் நாயே. நான் வந்து எனக்கு வர்ற ஆத்திரம் இவன்லாம் இந்த எச்சு குடி, எவனாச்சும் ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தா கூட போயிடுவான். ஒரே டென்ஷன், ஒரே டென்ஷன். என்னன்னு கேட்டால் அந்த முத்தாரை எப்படியாச்சும் செருப்பை கழட்டி அடிக்கணும், அவனை பார்க்கணும், அவ்வளோ கோபம் அவன் மேலே. என்னன்னு கேட்டிங்கன்னா அவன் வயசுக்கும், ஏண்டா முத்தாரு உன் வயசுக்கும் உன் தரத்துக்கும் என்ன தரம் இல்லை உங்ககிட்டலாம்னு வச்சுக்க, வயசு மட்டும்தான் ஏறி கழுதைக்கு வயசான மாதிரி ஏறி போயிருக்கு உனக்கு. வேற உங்ககிட்ட அறிவோ ஒரு நாகரிக பேச்சோ ஒரு எதுவுமே கிடையாது. நீ ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. சும்மா உக்காந்துட்டு ஒரு சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, அது ஏதோ சீமான் அண்ணன் மேலே வந்து ஒரு பற்றுதல்ல ஒரு பாசத்தில் வருது, பேசும். அண்ணன் பேசுகிறத உள்வாங்கி தமிழ் தேசியத்தையும் தமிழ் அந்த கருத்துக்களையும் வாங்கி அது பேசும். அந்த பேச்சு ரொம்ப அந்த அழகான பேச்சு, ஒரு சின்ன பிள்ளைத்தனமான பேச்சு. இதை நிறைய பேர் நாங்களாம் விரும்புவோம், கேட்போம். நிறைய பேர் வந்து அவர் பேச சொல்லி கேட்பாங்க. இதுதான் அந்த பிள்ளையோட வரலாறு. அது வந்து ஒரு பெரிய தலைவர் கிடையாது, ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணலை, ஒரு பெரிய கட்சியில் வந்து பெரிய ஒரு தலைவர் கிடையாது. சின்ன பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. ஏண்டா உனக்கு ஆளே கிடைக்கலையாடா? பரதேசி நாயே, பரதேசி நாயே, எச்சக்குடி நாயே, என் முத்தார் நாயே, வாங்கி குடி, வலிச்சு நக்கு, எங்கேயாச்சும் போய் கட்சியில் போய் முட்டி போடுறான் நாயே. பச்சை புள்ளைய கூப்பிட்டு வந்து அந்த புள்ளைய பயமுறுத்தி, அந்த புள்ள சொல்லுது, சின்ன ரூமு, எதிர்க்க வந்து ஒரு காவல்துறை ஒரு கா போலீஸ்காரர் உட்காந்துருக்காரு. எங்கள் அப்பாவே வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க.
என்னை வந்து இவ்வளோ ஆனால் தைரியமாக இருந்தான். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் இருக்குமா இல்லையா? என்னதான் பேசினாலும் இப்போ நம்மளுக்கே அந்த பயம் வருங்க. ஒரு தனியாக ஒரு டக்குன்னு லைட்டு போச்சு இருட்டிலே தான் பயமாக இருக்கும். அந்த மாதிரி அவனை அச்சுறுத்தி ஒரு பயமுறுத்தி அவனுக்கு வந்து ஒரு பேட்டி எடுக்கிறங்கிற பேரில் அசிங்கப்படுத்தி ஒன்றை நீயே முத்தார் அசிங்கப்படுத்திக்கிறடா. அவன் வந்து ஒரு லேடிஸை இழுத்து பேசுகிறான். இவனுக்கு இவனுக்கு வந்து எப்படின்னா லேடிஸ் தொடர்பு வேணும், அவளுங்கள்ட்ட வாங்கி குடிக்கணும். குடிடா நாயே, நீ போய் வாங்கி குடி. மூத்திர சந்தில் முட்டி போடுற நாய் நீ, அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுற நாய் நீ, நீ ஒரு பொறுக்கி, நீ ஒரு புறம்போக்கு. உனக்கு வந்து வார்த்தை நாகரிகம் இருக்கா? அநாகரிகமான வாட்ச் வார்த்தைகள், அநாகரிகமான பேச்சுகள், சிந்தனைக்கு எட்டாத கருத்துக்கள் உங்ககிட்ட. ஆ மானங்கிட்ட ஈத்துற நீ வந்து உனக்கு என்ன வந்து அரசியல் புரிதலோட நீ பேசிக்கிட்டு இருக்க? நீ உனக்கு அரசியலில் இருக்கியா? ஏதாவது ஒரு கட்சியில் இருக்கியா? அரசியல் புரிதல் இருக்கா? எந்த தலைவரை பற்றியாச்சும் ஒரு நாகரிகமாக பேசுறியா நீ? நீ என்ன நீ சீமான்னா உடனே எவ்வளோ காசு கொடுத்தாங்கடா? ஏண்டா முத்தாரு எவ்வளோ காசு கொடுத்தாங்க உனக்கு? காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிற கைக்கூலி தானடா நீ. போய் விய்யு. ஏன் லேகியம் விற்க முடியலையா? லேகியம் யாரும் வாங்குறது இல்லை உங்ககிட்ட. வாங்கம்மா வாங்க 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 வாங்க, காலையில் ஒரு உருண்டை, நைட்டு ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டை உருண்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நீ வந்து அதுக்கு லேகியம் பலான பலான லேகியம் விற்ற நாய் தானே நீ. உன் புத்தி எங்கடா போகும்? நீ வந்து நல்லவனாக இருந்தா, நீ ஒரு படித்தவன், ஒரு பண்பாளர், ஒரு ஏதாச்சும் ஒரு நாகரிகம், ஒரு குழந்தைகிட்ட என்னடா பேசுவ? ஒரு சின்ன பிள்ளைகிட்ட என்னடா பேசுவ? என்னடா கேள்வி கேட்குற? ஆவுனா தூ தூ அந்த எச்சு ஓ மூஞ்சில உழுவுதுடா. நீ காரி துப்புரச்சி யார் மேலே உள்ள ஓ மூஞ்சில உழுவுது. எங்கள் பிள்ளைங்க அமைதியாக போயிருக்காங்க. நாங்கெல்லாம் சேர்ந்தோன்னு வச்சுக்க, கட்டை விளக்க மாதிரி இருக்கு பார்த்தியா, கட்டை விளக்க மாதிரி எடுத்துகிட்டு வருவோம். பிஞ்ச செருப்பு எடுத்துட்டு செருப்பால் அடிப்போம். ஏற்கனவே சத்தியன் டிவியில் நீ வாங்கி கட்டின ஞாபகம் இருக்கா உனக்கு? ஆ வெக்கம் கட்ட நாயே, கூச்சமே இல்லாமல் தெரியுமா? போன வாரம் அந்த சக்கிலாவை கூப்பிட்டாந்து அந்த அம்மாவே அசிங்கப்படுத்திட்டான். அந்த அம்மாவுக்கே பதில் சொல்ல முடியலை. ஆபாசமான வார்த்தைங்க, அருவருக்கத்தக்க வார்த்தை. ஒரு பெண்ணுக்கிட்ட எதையெல்லாம் கேட்கக்கூடாதோ, எப்படி இவனை எப்படி விட்டு வச்சிருக்காங்க? இவனுக்கு யாருக்கு யார் இவனுக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்தது? இந்த மாதிரி பேசலாம்னு சொல்லி யாருக்கு ரைட்ஸ் கொடுத்தது? போடா. இந்த ஒரு தாத்தா ஒருத்தர் டிவியில் வருவார், பேர பிள்ளைங்கள வாங்கடா, தாத்தா இருக்குண்டா வாங்கடா அப்படிம்பாரு. அவர் செத்துட்டாரு, போய் அந்த இடத்துல உட்காந்துக்க, கூப்பிடு. நீ போய் பேர பிள்ளை யாருனா தான் கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுறா நாயே. உனக்கு பொண்டாட்டி இருக்காடா? உனக்கு பிள்ளைங்க இருக்காடா? உன்னை மதிப்பாங்களாடா? உன் பிள்ளைங்க வெளியில நடமாட முடியுமாடா? உன்னை அப்பான்னு சொல்ல முடியுமாடா? கௌரவமா உன் முத்தார் தான் எங்கள் அப்பான்னு சொல்ல முடியுமாடா உன்னை? முத்
நீங்க சொல்றத பார்த்தா லேகியம் விற்க போக சொல்றீங்க போல இருக்கு.
ஆமாம், லேகியம் வித்தவன் தானே இவன் ஏற்கனவே.
ஆ.
இவன் லேகியம் வித்தவன் தான்.
ஆ.
ஆ, இவர் அப்படி தான் விற்பார். வாங்கம்மா வாங்க, பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே லேகியம் சாப்பிடுங்க, உங்களுக்கு குழந்தை இல்லையா, பலானா பலானா லேகியம் வித்த ஆண்மை இல்லையா, பெண்மை இல்லையா, உங்களுக்கு வந்து அது நம்ம வாயில சொல்ல முடியாது, அதெல்லாம் அசிங்கம், நம்மளுக்கு அந்த வயசு கடந்து போச்சு. அந்த ஒரு தாத்தா ஒருத்தர் வருவார் தெரியுமா, அவரு கூட கூப்பிடுவார், இப்போ என் பேர பிள்ளையெல்லாம் வாங்க, என் பேர பிள்ளையா வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். அந்த அவர் அவராச்சும் நாகரிகமாக பேசுவார். அவர் உண்மையிலே வைத்தியம். இந்த நாய் வந்து காசுக்கு கூலிக்கு மாறிடுச்ச நாய் இது. இது வந்து குரல் மட்டும்தான் கொடுக்கும். லேகியம் இன்னொருத்தருது, லேகியத்துக்கு ஓனர் ஒருத்தர், இவன் கூவுற பார்ட்டி. எடுபடி அந்த லேகியம் பாட்டில் திறந்து வைக்கிறது, மைக்கை பிடிச்சிட்டு பேசுவாங்க தெரியுமா, ரோட்டில் உட்காந்துருப்பாங்க, துண்டு போட்டுக்கிட்டு ஒரு பெட்ஷீட்டை போட்டிருப்பாங்க, சுற்றிரும் பாட்டிலு.
ம்.
காலையில் இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா போகும், நைட்டில் சாப்பிட்டா நல்லா போகும், மதியம் இதை சாப்பிட்டா நல்லா போவீங்க, நல்லா காற்று ஃப்ரீயாக போகும். இந்த மாதிரி லேகியம் வித்த பையன் இவன். இவன் லேகியக்கார பையன் இவன். இவன் வந்து ஏதோ ஒரு கோட்டு சுட்டு போட்டான் டாட்டா கம்பெனி ஓனர் நினைப்பாடா உனக்கு? என்ன நினைப்பு உனக்கு? லேகியம் விற்கிற நாயை கூவிக்கு அது அந்த புத்தி போகல பார்த்தீங்களா? என்னதான் சொன்னா கூட ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, நம்ம அனிமலுக்கு எதிரானவங்க கிடையாது, நாங்கள் செல்லமாக வளர்க்குறோம். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது வாயை திருப்பி வாழை திருப்பிக்கிட்டு எங்கே போகுமா, பீத்திங்க தான் போகும்னு சொல்லுவாங்க. அந்த புத்தி அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த பழமொழியை நான் கேட்டிருக்கேன். அது இப்போ இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. அது கூட இப்போ திருந்திட்டா, அது கூட பெட் அனிமல் ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் ஒரு பேர் வச்சு அதுக்கு நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதை குளிப்பாட்டி முழுக்காட்டி அதுக்கு ஒரு மெத்தையை கொடுத்து வீட்டில் வளர்க்குறோம். அதுக்கு கூட அருகதில்லாத நாயை போயிட்டேடா நீ எச்சக்கல நாயை. சகிலாவை கூப்பிட்டாந்து எவ்வளோ கேள்விங்க அருவருக்கத்தக்க. ஆனால் அந்த அம்மா சரியான செருப்படி. சகிலா இவனை மாதிரி எச்சி பொறுக்கி எத்தனை பேரை பார்த்துருக்கோம், இந்த மாதிரி பொறுக்கியை எத்தனை பேர் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி புறம்போக்கை எத்தனை பேரை பார்த்துருக்கோம். அது கரெக்டாக டான் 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 இவன் கேட்க ஆரம்பிச்சுன்னா இவனை செருப்பால் அடித்த மாதிரி பதில் சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டு காந்தாராஜை வச்சு ஒரு ரெண்டு வாரம் ஓட்டினார். யாரும் இந்த பெண்கள் பிரச்சனை வச்சு அசிங்கம் அசிங்கம் அசிங்கம், பிள்ளைங்கெல்லாம் பார்க்கவே முடியாது.
இப்ப அதே காந்தராஜ் வந்து சொல்லியிருக்காரு, என்னை கூட்டு போய் பேச வச்சு அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு.
ம்,
அவர் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டாரு முன்னாடி.
அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு பகிரங்கம்மா.
இப்ப இப்ப வந்து ஒரு வலைவழியில பேசுறப்ப என்னை கூட்டு போய் இந்த மாதிரி பேச வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டான் அப்படிங்கிறாரு.
ஆ, அவர் நல்ல மனுஷன், பெரிய மனுஷன், அவருக்கு அறிவு இல்லையா கொஞ்சம் கூட? ஆனால் இவன் தான் ஏற்றி விடுவாங்க. இதுக்கு என்ன பதில்னா அவர் எல்லாமே தெரிஞ்ச அறிவாளி மாதிரி எழுதி ஏற்றி விட்டார் அவர்.
ம்.
ஆமாம், திரையுலகில் இப்படி தான், திரையுலகம்னா அப்படி தான், எல்லா நடிகை சாவித்திரிலேருந்து ஜெயலலிதா வந்து சரோஜா தேவி வரைக்கும் இழுத்துட்டார் அவர். காந்தாராஜி இழுத்துட்டாரு. அது மகா பெரிய அவர் தூக்கி உள்ளே போடணும்.
ஒரு பெண்களை இழிவுபடுத்த உங்களுக்குலாம் யாரா அதிகாரம் கொடுத்தது? யாரா அதிகாரம் கொடுத்தது? உன்னை பெத்தவ ஒரு அம்மாடா, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அம்மாடா, பெண்கள்டா. உன் மனைவி ஒரு பெண்ணுடா, நீ பெத்த பொண்ணு ஒரு பெண்ணுடா. பெண் குலத்துக்கே எதிரியான துரோகி நாயே, ஈத்தரன் நாயே, கேவலங்கெட்ட நாயே, முத்தார் நாயே. நான் வந்து எனக்கு வர்ற ஆத்திரம் இவன்லாம் இந்த எச்சுக்குடி, எவனாச்சும் ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தா கூட போயிடுவான் இவன். அந்த மாதிரி ஆள் இவனுக்கு வேலை கிடையாது. டிவியில் சேனலில் தான் தூக்கிட்டாங்க. எங்கேயோ போய் ஒரு சின்ன ரூமில் ஒளிஞ்சிட்டு கிடக்குறான் இவன். வெளியில தலை காட்ட முடியாது. இவனுக்கு வந்து யாரும் பேட்டி எடுக்க வர்றதில்ல. யாரு அந்த காந்தாராஜா கொண்டாந்து அவரை ஒளி பண்ணிட்டாரு. அந்த அம்மா வந்துச்சு சரியா அடிச்சுட்டு போயிடுச்சு. அது போடான்ட்டு போயிட்டு, போடா நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னோட பெரிய ஆள்டான்ட்டு போயிட்டு இவனுக்கு அப்படியா உட்காந்துட்டான். இவனுக்கு ஆள் கிடைக்கல. பச்சை புள்ள சின்ன புள்ளைய கூட்டு போய் அதுகிட்ட கேட்குற கேள்வியாடா. அந்த குழந்தைகிட்ட போய் அவ்வளோ ஒரு கேள்வி, இது என்ன பூ பூன்னு துப்புறானா? அவன் வந்து துப்புறான்னு வச்சுக்க, அவன் மூஞ்சே நாரி இருக்கும். நாங்கெல்லாம் காரி அவன் மூஞ்ச துப்புறான் நாயே. அவன்கிட்ட பேசி பாடுறா, அவனை நீ வென்ற முடியுமாடா? தமிழ் தேசியம் பேசி அந்த சின்ன பிள்ளைய உன்னால வென்ற முடியுமா? அரசியல் பேசி உன்னால வென்ற முடியுமா? அவன்கிட்ட உன்னால வெல்ல முடியாது. அதனால வந்து அவனை மடக்குறியா நீ நாயே? அவன் சின்ன பிள்ளைய தான் பயந்துட்டான். அவன் பயப்பில்லை, அந்த சூழ்நிலை அவனை பயமுறுத்திட்டுங்க. அவன் பயப்படுற.
இந்த அப்பா வெளியில உட்காந்துருக்காரு.
ஆமா, அப்பாவை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு இப்போ நம்மளுக்கே அந்த பயம், ஒரு பெரியவங்களுக்கே அந்த பயம். ஒரு திடீர்னு ஒரு ரூமை லாக் பண்ணிட்டான். ஒரு காவல்துறை இருக்கு, சின்ன பிள்ளை தானே, குழந்தை தானே, ஸ்கூல் படிக்கிற பிள்ளை. நீ என்ன பள்ளியில் படிக்கிற, நீ என்ன ஆங்கில பள்ளியில் படிக்கிற, நீ தமிழ் வழி பள்ளியில் படிக்கிற, நீ எவ்வளோ ஃபீஸ் கட்டுறான், இவனா கட்டுறான். ஏய், உன் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறியா பாடுறா நாயே? உன் பிள்ளைக்கு நீ ஃபீஸ் கட்டுறியா? உன் பொண்டாட்டிக்கு சோறு போடுறியா? வாடகைக்கு வந்து சஃபாரியை வாங்கி அந்த போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துட்டு வாடகை நாயே ஐநூறுக்கு ஆயிரக்கும் மொத்தம் அல்ல கை முண்டம். இன்னும் ரெண்டு மூணு இருக்கு. ஒரு பொட்டச்சி ஒருத்தி இருக்கா, ஐயா அவ படுத்துற பாடு தாங்க முடியல, வந்துட்டா திருப்பி. இந்த நாயை என்ன பண்ணுறது, செருப்பால அடிப்போம். நீ ஒழுங்கா இருந்துக்க முத்தாரு. அந்த புள்ளைய நீ கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்தது மகா தவறு. அது சின்ன புள்ள, அரசியலுக்கு அப்பாற்பட்ட பிள்ளை. அது எங்க கட்சியில உறுப்பினரோ எங்க கட்சியில ஒரு தலைவரோ கிடையாது. அந்த புள்ள ஒரு விளையாட்டு பிள்ளை. அது வந்து வந்து வருது போகுது. அதை கூப்பிட்டு வச்சு ஒரு அசிங்கப்படுத்திருக்க, ஓ மேலே நாங்கள் கேஸ் போடுவோம், சரியா? உன்னை நாங்கள் விட்டுட்டு தேட மாட்டோம். மவனை, உனக்கு தைரியம் இருந்தா, தில் இருந்தா, நீ உண்மையிலே நல்ல ரோசமுள்ள ஒரு மீசை வச்ச ஆம்பளையா இருந்தா என்ன கூப்பிட்றா பேட்டிக்கு, என்ன கூப்பிட்றா, என்ன கூப்பிட்டு நீ பேட்டி எடுறா. மவனை தப்பிச்சு போறேன்னு நான் பார்த்துறேன். நீ வந்து தப்பிச்சு போக முடியாது. உன்னை கேட்குற கேள்வியில தூக்கு போட்டு தொங்கிடணும். நீ எடுக்கிற பேட்டி எந்த சேனலுக்கு வரணும்னு சொல்லு, நேரலையில் உனக்கு சவால் விட்றேன்டா. நீ சத்தியமா நீ ஆம்பளையா இருந்தா, உங்கள் அப்பாலாம் இழுக்கக்கூடாது, சரியா? நீ ஒரு ஆம்பளையா இருந்தா உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடிச்சுன்னா, நீ உண்மையிலேயே ஒரு கட்ஸ் இருந்தா நீ என்ன கூப்பிட்றா பேட்டிக்கு, நேருக்கு நேரா நேருக்கு நேராக பேசுவோம், டைரக்டாக ஒளிபரப்போம்னு சேனலில் நீ அதை ரெடி பண்ணு. நீ உண்மையான சுத்தமான ரத்தம் ஓடுற ஆம்பளையா இருந்தா அதை செய்டா. மானங்கட்ட ஈத்திர பயல பச்சை குழந்தைய கொண்டு போய் வச்சு பச்சை பிள்ளையோட உன் ஆட்டத்தை காட்டுற, பச்சை பிள்ளை நீ பேசுகிற, அந்த புள்ள பேசுனதை பூரா கட் பண்ணிட்டு நீ பேசுனதை பூரா போட்டிருக்க. அந்த புள்ள பதில் சொல்ல வருதை அதை விடமாட்டுற. தூ தூன்னு துப்புறிய மானங்கட்ட பயல, நாங்கள் தூன்னு ஒன்றை துப்புவோண்டா, உன் மூஞ்சில அப்படியே காரி தூன்னு துப்புவோண்டா ஈத்திர பயல. தொட்டப்பா கட்ட பிஞ்சிரும் உனக்கு, ஜாக்கிரதையா இருந்துக்க. கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறியா நீ? நாம் தமிழெல்லாம் பேச தெரியும். எங்கள் அண்ணன் வந்து அடக்கி வச்சிருக்காரு. நாங்கள் மரியாதைக்கும் மானத்துக்கும் கௌரவத்துக்கும் கட்டுப்பட்டிருக்கோம். உன்னை மாதிரி தெருப்பொறுக்கி இல்லை, உன்னை மாதிரி பிச்சைக்கார நாய் இல்லை, உன்னை மாதிரி உன்னை மாதிரி தெருப்பொறுக்கி ஈத்திரல சந்து முனையில் மூத்திரம் குடிக்கிற நாய் இல்லை. போடா போடா, யாருன்னா இருப்பாங்க. உனக்கு என்ன? எங்கேயாச்சும் ஒரு லேடிஸை கூப்பிட்டாந்து எங்கே அதெல்லாம் ஐயோ என் வாயிலே வரலங்க. ஏன்னா நானும் பொம்பளை பிள்ளைலாம் வச்சுருக்கேன், மருமகெல்லாம் இருக்குது. செருப்பை கழட்டி நடிப்பாங்க உன்னை மாதிரி பேசினா. எந்த என்னென்ன படுக்கையறையை பற்றியே பேசுகிறான் அவன், படுக்கையறையை பற்றி பச்சை பச்சையாக பேசுகிறான். இவன் ஒரு ஆம்பளை ஆயிவன். லேகியம் வித்த பையன் தானே, அந்த புத்தி போகணும் இல்லை. அதாவது லேகியம் வித்தான் ஒரு வயசுல, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன லேகியம் வித்தான். ஏதோ ஒருத்தன் ஆள் கொஞ்சம் சிவப்பாக இருக்கான், குரல் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. வந்து திருந்தனமா இல்லையா இவன்? இவன் திருந்தனமா இல்லையா? வந்து திருந்தாம இன்னமும் அந்த புத்திலே அலையிறாங்க. போய் அங்கங்கே உட்காருது. ஐநூறுரூவா கொடுத்தா வந்துடுது. அது யாரோ சின்ன ரூம் உண்டு அந்த புள்ள, பாத்ரூமோ என்னமோ தெரியல. அது இவனுக்கு ரூமு கூட தரலையாம். அதில் ஒண்டிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு பெரிய மனுஷனா அந்த ஆளுக்கு பைத்தியக்காரன். அவன் வந்து பொம்பளைய பூரா இழுத்து அசிங்க அசிங்கமாக பேசி அவன் அந்த பெண்களெல்லாம் சும்மா விட்டு வச்சுருக்காங்க. ஆ சும்மா வந்து ம மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்டால் பேசுனது போயிருமாங்க? மன்னிப்பு கேட்டால் விட்ட வார்த்தை போய் போயிருமா? செருப்படிப்பட்டு சாவாத நாயே, நீ ஒழுங்கா இருந்துக்க, உனக்கு இவ்வளோதான். இன்னும் வந்து நான் எனக்கு வாயில இது வரைக்கும் வருது, இது வரைக்கும் வருது. நான்லாம் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, எங்கள் அண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, அன்புக்குரிய அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவரெல்லாம் தாண்டி பேசுவேன். நம்ம வந்து ஒரு பெண் வேண்டாம், அது அந்த அந்த தரங்கட்ட நாய்கிட்டெல்லாம் நம்ம தரம் தாழ்ந்து போகக்கூடாது. இவன்லாம் தரம் இல்லாத ஒரு நாய். இவன் முத்தாருக்கு வந்து ஒரு வீடியோ போடுறதே அசிங்கம், அவமானம். ஆனால் இவனை செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? இவனை அடிக்கணும்னா நாலு பேர் பார்க்கணும்ல. இந்த நாயை, பொறுக்கி நாயை, புறம்போக்கு நாயை, உன்னை வந்து விளக்கமாறு செருப்பை எங்கிட்ட சாதாரண விளக்கமாறு இல்லை, கக்கூசு கூட்டுற விளக்கமாற கொண்டு வருவோம், கட்ட துறப்பத்தை எடுத்துட்டு வருவோம். மரியாதை பிஞ்சு செருப்பை கொண்டு வருவோம். மரியாதை இருந்துக்க, உன் மரியாதையை காப்பாற்றிக்க. இந்த நாம் தமிழரை பற்றி நீ பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, நாங்கள் பெண்களெல்லாம் வந்துடுவோம் நேராக. துணியை அவுத்து விட்டு ரோட்டில் ஓட விட்டுருவோம், பார்த்துக்க.